மும்மொழி கொள்கையும் மூளை இல்லாத அண்ணாமலையும், இப்படிதான் தலைப்பு. வேற என்ன பண்ண முடியும்? அதாவது பொய்யா சொல்லிட்டு இருப்பான் இந்த அண்ணாமலை. இவங்கிட்ட இருந்து எப்படியாவது உண்மையை வர வைக்கணும். என்ன பண்றது? ஏயா மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு சொல்றீங்க, உங்க மூணு மொழி படித்த பீகார்ல இருந்தும் குஜராத்ல இருந்தும் திருப்பூருக்கும் ஓசூருக்கும் கூலி வேலைக்கு தான் ஆளுங்க வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு போட்டு வாங்கினதும் யார் சொன்னது அவங்கெல்லாம் மூணு மொழி படிக்கிறாங்கன்னு? அவங்கெல்லாம் ஒரு மொழி தான் படிக்கிறாங்க, ஹிந்தி மட்டும்தான் படிக்கிறாங்க. குஜராத்காரனும் ஒரு மொழி தான் படிக்கிறான், பீகார்காரனும் ஒரு மொழி தான் படிக்கிறான், அவங்கெல்லாம் எங்க மூணு மொழி படிச்சாங்க அப்படின்னு உண்மையை வளரிட்டான். வடிவேலு பார்த்திபன், நீ அங்க கக்கூஸ் கழுவுற வேலை தானே செஞ்ச அப்படின்னு உடனே அது எப்படியா கண்டுபிடிச்சன்ட்டு அவரா ஒத்துக்கிற மாதிரி அண்ணாமலை உண்மையை ஒத்துக்கிட்டார். அங்கெல்லாம் ஒரு ஒன்றும் கிடையாது, வெறும் ஹிந்தி. அதுவும் அந்த ஹிந்தி படித்தோம் பிரயோஜனம் இல்லை, அவங்க தமிழ்நாட்டுக்கு கூலி வேலைக்கு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஹிந்தி படித்தாங்களான்னு தெரியாது. ஹிந்திக்காரர்கள் தாய்மொழியை இந்தியா வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்கு ஹிந்தியில் எழுத படிக்கலாம் தெரியும்னுலாம் சொல்ல முடியாது. அவங்கக்கிட்ட நாம் போய் ஹிந்தி எழுதி காட்டு படித்து காட்டுன்னு நம்ம சொல்ல போகிறது இல்லைன்றதுனால அவங்கெல்லாம் என்னமோ ஹிந்தி படித்தவங்களெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்க ஹிந்தியில் பேசுகிறாங்க. ஒரு காலத்தில் ஒரு ஜோக் இருக்கும், அமெரிக்காவுக்கு போகிறான் பிச்சைக்காரன் கூட இங்கிலீஷ்லேயே பேசுகிறான் அப்படின்னு. அந்த மாதிரி வடநாட்டுக்கு போனால் பிச்சைக்காரன் கூட ஹிந்திலேயே பேசுகிறான் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஜோக்கு. இதில் அங்கே நிறைய பள்ளிகளே இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தாறாயிரம் பள்ளிகளை மூடிட்டாங்க. இதை விட கொடுமை எங்கேயாவது இருக்கா? அரசு பள்ளிகள் இருபத்தாறாயிரம் பள்ளிகளை மூடிட்டாங்க. அங்கே படிக்க வைக்கிறத பற்றி எந்த கவலையுமே கிடையாது. ஆனால் ஒழுங்காக ரெண்டு மொழியை படிச்சுட்டு உலகளாவிய அளவில் விஞ்ஞானிகளா, மருத்துவர்களா, மிகப்பெரிய துறை நிபுணர்களா, பொருளாதார அறிஞர்களா போகிற தமிழனை பார்த்து நீ இன்னொரு மொழி கற்றுக்க, அதுவும் இந்தியை கற்றுக்க அப்படின்னு சொல்லி திணிச்சு அவனுடைய மூளையை செலவு பண்ணுறது. இந்த இந்தியை கற்றுக்கிட்டா என்ன பண்ண முடியும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாங்க. பானிபூரி விற்கிறவங்ககிட்ட ஈஸியாக பானிபூரி கேட்டு வாங்கி சாப்பிடலாம். கட்டண கழிப்பிடத்துக்கு போனால் ஈஸியாக அவங்ககிட்ட எவ்வளோ பைசான்னு கேட்டு கட்டண கழிப்பிடத்துக்குள்ளே சீக்கிரமாக போயிடலாம். இதெல்லாம் ஒரு பேச்சா? இல்லை, இந்தியில் இவ்வளவு அறிவியல் இருக்குது, கண்டுபிடிப்பாளர்கள் இந்திக்காரங்க தான், அவங்கெல்லாம் சாதனை பண்ணதெல்லாம் இந்தி படித்ததுனால தான் சாதனை பண்ணாங்க, அதனால் இந்தி படிங்கன்னு ஒரு உதாரணத்தோட ஆதாரத்தோட சொன்னாங்கன்னா நாமளும் ஹிந்தி படிக்கலாம். ஆனால் ஹிந்தி படித்தா என்ன ஆகும்னா, கும்பமேளாவில் சாக்கடை தண்ணியில் குளிச்சுட்டு அந்த குளிக்கிறதுக்கே தகுதி இல்லாத தண்ணின்னு சொன்னா உத்தரப்பிரதேச முதல்வர் சொல்றாரு, குளிக்கிறதாவது குடிக்கவே குடிக்கலாம், அவ்வளோ தரமான தண்ணி அப்படின்றார். இதுதான் இந்திக்காரர்களுடைய தரம். ஒன்றிய அரசு துறை தான் சொல்லுது, அந்த கும்பமேளா நடக்கிற அந்த நதியில இருக்கிற தண்ணியெல்லாம் மலம் பாதிக்கு மேல மலம் கலந்துருக்குது அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல அது குடிப்பதற்கு தகுதியான தண்ணீர்னு அந்த மாநில முதலமைச்சர் சொல்றாருன்னா இது எவ்வளவு மோசமான ஒரு சிந்தனை. இந்தி படித்தவர்களுடைய சிந்தனை இப்படிதான் இருக்கும், வேற வழியே கிடையாது. இதுக்கு மேல அவங்க அறிவு வளராது. திரும்ப திரும்ப இந்தி படிச்சா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சங்கித்தனத்தெல்லாம் நம்மளுக்கு ஈஸியா மூளையில ஏத்திடுவான். ஏற்கனவே அந்த ராமாயணம் மகாபாரதம் இழவுகளை வச்சுக்கிட்டு இங்க படாத பாடு பட வேண்டியதா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஈஸியா அவன் மொழியிலேயே டப் பண்ணாம நேரடியா கொண்டு வந்து இந்திலேயே நம்ம மூளையை கழுவி நம்மளையெல்லாம் முழு சங்கியா மாத்திடலாம். அப்போ எந்த விதமான தடையுமே இல்லாம இந்தியாவை வேத காலத்துக்கு கூட்டிட்டு போயிடலாம். வேத காலத்துக்கு என்ன என்னன்னா, இப்போ இங்க சமூக நீதி பத்தி தெளிவா பேசுறோம். சின்னதா ஒரு ஜாதிக்காரருக்கு ஒரு அநீதி நடந்தா கூட உடனடியா எதிர்த்து குரல் எழுப்பி இது ஒரு சமூக அநீதி, இது ஜாதி ரீதியான வெறுப்பை காட்டுறது, இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்ற இந்த மனப்பான்மையை மாத்தி ஜாதி ரீதியா ஒடுக்கப்படுறதெல்லாம் வந்து கடவுளுடைய விதி, அதனால இதை நாம ஒன்றும் பண்ண முடியாது, விதி வந்தா செத்து போலாம் அதோட சரி அப்படின்னு முடிவு பண்றதுக்கு தான் இந்த இந்தி உதவும். இதை எந்த காலத்திலையும் நாம பின்னோக்கி போகவே முடியாது. நம்மளுடைய மூளை வளர்ந்துருச்சு. நாம என்னதான் இங்க ராமாயணத்தை மகாபாரதத்தையும் சொன்னாலும் கூட ஒரு பக்கம் நம்ம பெரியாரியல் கருத்துக்களை சிந்தனைகளை விதைச்சுக்கிட்டே இருக்கிறோம் இங்க. அப்போ அவனும் கொஞ்சம் யோசனை பண்றான், இது நாம பின்னோக்கி போனா அசிங்கம் அப்படின்றதுனாலதான் எந்த ஒரு அது திமுகவிலேயே பக்திமான்கள் இருந்தாலும் கூட அவர்களும் பகுத்தறிவை பயன்படுத்துறாங்க. பொதுமக்கள்லயும் அதே போல பக்தர்கள் இருந்தாலும் அவங்களும் பகுத்தறிவை பயன்படுத்துறாங்க. இவங்க திணிக்கிற இந்த ஜாதி மத சிந்தனைகளை எல்லாம் முழுசா ஏற்கிறதுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய தடை இருக்கு. அந்த தடை தான் தந்தை பெரியார். இந்த மூட நம்பிக்கைகளை இந்த அநியாயங்களை ஏற்பதற்கு தடைக்கல்லா பெரியார் நிற்கிறார். இவரை உடைக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்றானுங்க. இந்த இந்தி திணிப்புன்றது நூறு வருஷத்துக்கு மேல நடக்குது. நூறு வருஷத்துக்கு மேலேயும் நாம விடாம போராடுறோம். ஒருத்தன் செத்துட்டா முடிகிற போராடா இது.
யார் செத்தாலும் இந்த போர் முடியவே முடியாது. அப்படி அண்ணாமலை இந்த விஷயத்துல ஏன் தமிழ்நாட்டு உரிமைகளெல்லாம் விட்டு கொடுத்து பேசுற அளவுக்கு தரம் தாழ்ந்து போகணும் அப்படின்னு நாம கேட்கிறோம். ஒரு மும்மொழி கொள்கையை ஏத்துக்க மாட்டோன்றது நமக்கு நூறு வருடத்துக்கு மேலான நிலைப்பாடு. இப்போ நம்மளுடைய வரி பணத்தை வேற மாநிலங்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுத்துட்டு தமிழ்நாட்டுக்கு இல்லை, இது மும்மொழி கொள்கையை ஒத்துக்காததுனால தான் அப்படின்றது மட்டும் இல்லை, இவங்க இந்த பேரிடர் நிவாரண நிதியும் கொடுக்கறது இல்லை, இந்த விளையாட்டுத்துறைக்கு கொடுக்க வேண்டிய நிதியும் கொடுக்கறது இல்லை. வழக்கமாக எப்பயுமே ஜிஎஸ்டியில இருந்து கொடுக்கக்கூடிய அந்த நிதியிலையும் மற்ற மாநிலங்களை விட மிக குறைஞ்ச அளவில், அதுவும் தாமதப்படுத்தி இப்படிதான் கொடுக்குறாங்களே தவிர, ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் இவங்களுக்கு ஓட்டு போடுறதில்ல. நாற்பதுக்கும் நாற்பது திமுகவுக்கே போடுறாங்க. பதினோரு தேர்தலை கடந்து வந்துட்டார் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அதாவது வெற்றிகரமாக தன்னந்தனியா, அதாவது இவருடைய தலைமையில கலைஞருக்கு பிறகு இவர் பதினோரு தோல்வியே காணாத தேர்தல்கள். இதெல்லாம் அவர்களுக்கு அப்படியே உடம்பெல்லாம் எரியுது. இதெல்லாம் எப்படியாவது ஒழிக்கணும். அப்போ தமிழ்நாட்டுக்கு நெருக்கடியை கொடு, நிதி கொடுக்காத, திமுறா பேசு, கொடுக்க மாட்டான்னு சொல்லு. இப்போ நாம ஒன்று கேட்கறது என்னன்னா, இவங்கெல்லாம் பதவி ஏற்றுக்கும் போது இந்திய அரசியல் அரசியல் சட்டத்தின்பால் மாறாத பற்றுறுதி கொண்டு எந்த ஒரு ஒருதலை பட்சமான முடிவையும் எடுக்க மாட்டேன், அனைவரையும் சமமாக பாவித்து எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள கடமைகளை நிறைவேற்றுவேன் அப்படின்னு உறுதி ஏத்துக்கிறாங்க. அதுவும் கடவுள் மேல உறுதி ஏத்துக்கிறாங்க. அப்போ ஒரு மாநிலத்தை தொடர்ந்து அவங்க தான் அதிகபட்ச வரி கொடுக்கிற ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அந்த மாநிலத்தை வஞ்சிக்கிறேன், அப்படிதான் செய்வேன், நீ மும்மொழி கொள்கை ஏத்துக்கல, அதனால உனக்கு நீதி தரமாட்டேன்னு பட்டவர்த்தனமா வெளிப்படையா சொல்றது அந்த உறுதிமொழியை மீறுற செயல் இல்லையா? அப்போ அரசியல் சட்டத்தை மீறினா, அந்த உறுதிமொழியை மீறினா இவங்களுக்கு என்ன தண்டனை? இவர்களை யார் தண்டிக்கிறது? இதையெல்லாம் மக்களும் யோசிக்கணும், அரசியல் தலைவர்களும் யோசிக்கணும், நீதிமன்றங்களும் யோசிக்கணும். தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்காதீங்க.
நீங்கள் எவ்வளவு தூரம் திரும்ப திரும்ப தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிறீங்களோ அவ்வளவும் நீங்கள் திரும்ப அதே அதற்கான விலையை கொடுக்க வேண்டியிருக்கும். ராகுல் காந்தி சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு காலும் தமிழ்நாட்டை ஆளவே முடியாது. உங்களுடைய ஆயுள் முழுக்க போராடினாலும் தமிழ்நாட்டு மக்களின் மனதை வெல்லவே முடியாது. தமிழ்நாட்டில் தேர்தலிலும் வெல்ல முடியாது. அதனால இந்த ஓர வஞ்சன பார்வையெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டு தலைவர்களாவது, வடநாட்டு தலைவர்கள் அவர்களுக்கு புரியாது, ஆனால் தமிழ்நாட்டில் கட்சி நடத்துகிற அண்ணாமலை, தமிழிசை போன்றவங்க இதெல்லாம் ரொம்ப தவறு. அரசியல் சட்டத்தின் பார்வை ரெண்டு பேரும் பங்காளிகள் தான், பார்ட்னர்ஸ் தான், மாநில அரசும் ஒன்றிய அரசும். அதனால சட்டப்படி நியாயப்படி கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கணும். லட்சக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்படுற நிலைமைக்கு கொண்டு போகக்கூடாது. மாணவர்களுடைய படிப்புல விளையாடாதீங்க அப்படின்றத தெளிவுபடுத்த வேண்டியது தமிழ்நாட்டு பிஜேபி தலைவர்களுடைய கடமை. அப்படி ஒரு வேளை பண்ணாலாவது அவர்கள் மேல கொஞ்சம் மரியாதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் பிற்காலத்துல அவங்கள கொஞ்சம் கன்சிடர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இன்னும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் தாமரை எங்கேயும் மலராது. அவ்வளவுதான். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.